Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நமக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் எப்பப்போ வீடியோஸ் போடணும் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுக்குள்ளே ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அதை விடவே நல்லா சாஃப்டாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரே அடியாக தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், மாவு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்துட்டு இல்லைங்களா. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம ஒரு டைம் கை வச்சு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதாவது மாவு வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குதோ அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கு இல்லைங்களா, இது வந்து 3 உருண்டைகளை நான் பிரித்து எடுத்துக்க போகிறேன். கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 4-5 உருண்டைகளாக கூட பிரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப சின்ன சைஸாக உருண்டை பிடிக்க தேவையில்லை. இந்த மாதிரி மீடியம் சைஸில் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அதாவது ஒரு கப் மைதா மாவுக்கு வந்து 3 உருண்டைகளை நம்ம பிரித்து எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்து அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ அந்த பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி லைட்டாக தட்டி வச்சுக்கலாங்க. 3 உருண்டைகளுமே இந்த மாதிரி தட்டி வச்சுக்கலாம். நம்ம அப்படியே உருண்டைகளாக வைக்காமல் இந்த மாதிரி லைட்டாக தட்டி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு இது மூடி வச்சிடலாங்க. ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் 2 வெங்காயம் கூட எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அது நல்லா வதங்குறதுக்காக தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாங்க. லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் 2 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் லைட்டாக தட்டி இந்த மாதிரி உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாம். இன்னும் கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் காரசாரமாக வேணும் அப்படிங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலைகள் உள்ள சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாமே வதக்கி எடுத்து வச்சுட்டு இல்லைங்களா, கரெக்டாக 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம மாவு பாருங்கள் நல்லாவே சாஃப்டாக இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா கவுண்டர் டாப் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்து லைட்டாக நம்ம கையிலேயே நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து தட்டி விட்டுறலாம். இது வந்து சப்பாத்தி கட்டை, பூரி கட்டை அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. நல்லா கையிலேயே இந்த மாதிரி லேசாக எவ்வளோ லேசாக நம்மளால் இந்த மாதிரி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா லேசாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம மாவு நல்லா பேப்பர் மாதிரி நல்லா லேசாக ரெடி பண்ணி எடுத்துருக்கு இல்லைங்களா. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சைடு மடித்து விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அதையும் வந்து ரெண்டாக நம்ம இப்போ மடிச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெண்டாக மடித்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா லாஸ்ட்டாக இந்த மாதிரி சின்னதாக மடித்து எடுத்துக்கலாங்க. மடித்து எடுத்துட்டு கையிலேயே லைட்டாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஷேப்பில் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த வெங்காயமெல்லாம் வதக்கி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அந்த மசாலா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு 3 முட்டையும் நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. அது பாதி அளவு மட்டும் உள்ளே வச்சுக்கலாம். முட்டை மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி வெங்காயமெல்லாம் வதக்கி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அதையும் மேலே சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம அடிச்சு விட்டுறலாங்க. இது வந்து உங்களுக்கு எந்த சைஸில் எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 4 சைடுமே இந்த மாதிரி நான் மடித்து எடுத்திருக்கேன். அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி மீதி இருக்கிறது எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பார்க்குறக்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. இப்போ சூப்பராக மூணுமே ரெடி பண்ணி எடுத்துட்டு இல்லைங்களா. நெக்ஸ்ட் ஒரு சின்ன பவுல் எடுத்து அது ஒரு முட்டையை உடச்சி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இதில் உப்பு பெப்பர் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. வெறும் முட்டை மட்டும் நல்லா அடித்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அது வந்து மேலே இந்த மாதிரி லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுறலாம். ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. இந்த மாதிரி கொஞ்சமாக மூணுலேயுமே அப்ளை பண்ணி விட்டுறலாம். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்து ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ஹீட் பண்ணிக்கலாங்க. ஹீட் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்னதாக ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். நான் குக்கர் எடுக்கிறதுனால கீழே உப்பு எதுவும் சேர்க்கலைங்க. நீங்கள் கடாய் அந்த மாதிரி எடுத்துட்டீங்க அப்படின்னா கீழே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி சின்னதாக ஒரு பாத்திரம் வச்சு அதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றா உள்ளே வச்சு குக்கர் மூடி வச்சிடலாங்க. குக்கர் மூடியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா விசில் கேஸ்கட் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. ஒவ்வொரு கேஸ்ட்டாக ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. எனக்கு கரெக்டாக 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மூடி வச்சிடலாங்க. 3/4 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கரெக்டாக 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நான் மீடியம் ஃப்ளேம்லேயே 3/4 மணி நேரம் அப்படியே வச்சுருந்தேன். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒவ்வொரு கேஸ்ட்டாக ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. நீங்கள் இடையில செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இது வந்து லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ரொம்ப ஆறிடுச்சு அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. லைட்டாக சூடாக இருக்கும்போதே டீயோட நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பரான முட்டை பப்ஸ் ஈஸியாக நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. இது செய்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு கடைகளில் வாங்காமல் நல்லா ஹெல்த்தியாக டேஸ்டியாக வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா வெஜ் பப்ஸ் கூட ஆல்ரெடி நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன் கோதுமை மாவில். அதை நீங்கள் பார்க்கல அப்படின்னு எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.